இந்த பேங்கிள் ஒரு ரூபாய்ங்களா?
அட ஆமாங்க, இந்த ஒரு வளையல் ஒரு ரூபாங்க, ஒரு டசனே பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. அதை விடுங்க, இந்த ஒரு பாக்ஸவே நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
என்ன மக்களே, வளையல் வாங்க போலாமா? திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னை போற வழியில ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல மீனா பிளாஸ்டிக் நியர்பை லொக்கேட் ஆயிருக்கிறதா shopping Singapore. Rain drop bangles one fifty கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆஃபர்ல ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே கொடுக்க போறாங்க. உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல ரிட்டர்ன் கிஃப்ட்ஸை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைல மஞ்சள் குங்குமம் கொடுத்து பாருங்க, சூப்பராகவே இருக்கும். வளகாப்பு வளையல் ஒரு ரோலே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க சாரீஸ்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு பேங்கிள்ஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்ஸ்டா ட்ரெண்டிங்ல இருக்க rose cut, leaf cut, box cut, heart cut அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேங்கிள்ஸுமே வச்சிருக்காங்க. கொத்து வளையல் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டிக்கே, அதுவும் ஹோல்சேல் விலையிலே கிடைக்குது. வெளியில எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருந்த கொத்து வளையல் இங்க ஜஸ்ட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வளையல் பதினாலு டஜன் ஜஸ்ட் டூ நைன்ட்டிக்கே கொடுக்க போறாங்க. இவங்ககிட்ட கேரண்டி செயின், வளையல், ஆன்டிக்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. பிரைடல்ஸ் தேவையான அக்சசரிஸ் எல்லாமே ஒரே ஷாப்ல கிடைக்கும்னா கண்டிப்பா நீங்க ஷாப்பிங் சிங்கப்பூருக்கு தான் வரணும். நான் சொன்ன ஆஃபர் எல்லாமே அக்டோபர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டங்காட்டி அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காம இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் எக்ஸ்க்ளூசிவா Tirupur shine and வளகாப்பு வளையல் ஷாப் திருப்பூர் ஃபாலோவர்ஸ்க்காக. ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.